அனைவருக்கும் வணக்கம். பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து உங்களுக்கு இன்னைக்கு திருமணத்துக்காக எளிய பரிகாரம் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இந்த பதிவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான பரிகாரம். நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கலன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய வருத்தம் உண்டு. அறியாத வயசுல தெரியாம யதார்த்தமா கல்யாணம் நடக்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு நடந்தது உங்களுக்கு அந்த கவலை இல்லை, நடக்காதவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும். அதற்கு நீங்களே எளிய பரிகாரத்தை உங்க வீட்டிலேயே நீங்க செய்யுங்க. திருமண காரியம் நிச்சயமா கைகூடும். நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு வெள்ளை பேப்பரை சதுரமா எடுத்து நாளா கரெக்டா கட் பண்ணிருங்க. அதை கட் பண்ணி மஞ்சளை தொடச்சு உங்களுடைய பத்திரிக்கை எப்படி எழுதுவாங்களோ அதே மாதிரியே ஒரு எழுதுங்க. நிகழும் சுப நமஸ்து, மங்களகரமான தூய தமிழ், விகாரி வருடம் மாசி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் சுக்லபட்சம் ஏகாதசி திதியும் இந்த மாதிரி திருவோண நட்சத்திரமும் சுபயோக சுபதினத்தில் 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் எனக்கு பெரியோர்களால் திருமணம் உறுதி செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி முறையா ஏதோ ஒரு வாசகத்தை நீங்க எழுதுங்க. ஒரு திருமண பத்திரிகை எப்படி எழுதுவாங்களோ அது மாதிரி ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி உங்களுடைய மனதூரம் எழுதுங்க. எழுதிட்டு நீங்க மாப்பிள்ளையா இருந்தா ஏதோ ஒரு பெண்ணோட பேரை சேர்த்து எழுதுங்க. அந்த பெண்ணோட பேரை போட்டு எங்க இருவருக்கும் திருமணம் உறுதி செய்யப்படுகிறதுன்னு போடுங்க. இதே பெண் வீட்டார் எழுதுனீங்கன்னா மாப்பிள்ளையோட பேரை சேர்த்திக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து பத்திரிக்கை அடிச்ச மாதிரி ஒரு பேப்பரை எழுதியோ இல்ல நீங்க முறையா ஒரு பத்திரிக்கையை 7 பத்திரிக்கை அடிச்சாலும் சரி, ஃப்ரெஷ்ஷில் கொண்டுட்டு போய் நீங்க அடிச்சாலும் சரி, இதை நீங்க அடிச்சு மஞ்சள் தொடச்சு உங்களுடைய நண்பர்களுக்கோ இல்ல தெரியாதவர்கிட்டயோ எனக்கு திருமணம் உறுதியாயிருச்சு, இதை பாருங்க எனக்கு பத்திரிக்கை வந்துருச்சு அப்படின்னு நீங்க கொண்டு போய் நீங்க யதார்த்தமா எந்த உண்மையும் சொல்லாம இதை கொண்டு போய் படிக்க சொல்லுங்க. அவங்க உடனே வாங்கி, ஓ பரவாயில்லையே உங்களுக்கு கல்யாணம் உறுதியாயிருச்சா, இத்தனை நாளா நடக்கலையே, இன்னைக்கு இது நடக்கும்னு வந்திருக்குது பாரு, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், இனிமேல் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணுவாருன்னா, இது எழுதின உண்மைகள் தெரியாம அவர் யதார்த்தமா ஒரு கல்யாணம் உறுதியாயிடுச்சுங்கிற ஒரு ஆதங்கத்துல உங்களை அவர் வாழ்த்திட்டு அவர் உங்க பேப்பரை படிச்சிருவார். நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த 7 பத்திரிகையும் 7 பேர்த்துக்கிட்ட கொடுத்து படிச்சுட்டு இந்த 7 நீங்க வாங்கி மறுபடியும் மஞ்சளை தொடச்சு எனக்கு திருமண தடை எது இருந்தாலும் இதோட நிவர்த்தியாகி இந்த பத்திரிகையே வந்து இந்த தோஷம் நீங்கி எனக்கு நல்லபடியா திருமண வாழ்க்கை அமையுன்னு சொல்லி இந்த பத்திரிகை கொண்டு போய் நீங்க வீட்டை பூஜை அறையில வச்சு 7 நாள் மண் விளக்கு ஏத்தி நீங்க சாமி கும்பிட்டு வாங்க.
7 நாள் கிளம்பிச்சு இந்த 7 பத்திரிகையும் எடுத்துட்டு போய் ஆத்தோரத்திலேயோ நதியோரத்திலேயோ குளத்தோரத்திலேயோ போய் நின்று, இல்ல வீட்டிலேயே நீங்க நின்று இந்த பத்திரிகை ஒரு முறை படிச்சு, எனக்கு இன்னைக்கு திருமணம், இந்த 7வது நாள் எனக்கு இந்த திருமண தோஷம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நீங்க எல்லாத்தையும் படிச்சுட்டு, எனக்கு இந்த திருமணத்துல விருப்பம் இல்லை, எனக்கு இந்த திருமணம் வேண்டாம், இந்த பத்திரிகையில எழுதி இருக்கக்கூடிய இந்த பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு 3 முறை படிச்சுட்டு இதை வேண்டான்னு உங்க வாயார் பிரபஞ்சத்துக்கு சொல்லி அந்த 7 பத்திரிகையுமே உங்க கையாரவே அதை கிழிச்சு உங்களை கீழே உட்கார்ந்து தலைய 7 முறை சுத்தி அதை கொண்டு போய் ஓடும் நதியில விட்டுட்டு வாங்க. அன்னைக்கு உங்க ட்ரெஸ்ஸை அதை அந்த நதி பக்கத்திலே விட்டுருங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஆத்துல குளிச்சுட்டு இல்ல அல்லது கடல்ல குளிச்சுட்டு எந்த இடத்துல உங்களுக்கு நதி சம்பந்தப்படுதோ அந்த இடத்துல தலை முழுகி அன்னையோட அந்த பத்திரிகை தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க. அடுத்தது உங்க வீட்டுக்குள்ள யாராவது உங்க ஜாதகப்படி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொன் வீட்டுக்கார் வந்தாலோ இல்ல பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்தாலோ அடுத்தது உங்களுக்கு கல்யாணம் உறுதியாயிரும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நீங்க இந்த திருமண பத்திரிகைய அடிச்சு இது வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்க, இனிமேல் அந்த காரியம் நடந்துடும். இது இந்த பரிகாரம் உங்களுடைய பேப்பர் பரிகாரம். நீங்க இதுல எழுதி வச்சுக்கோங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதுக்கு ஒரு மூல மந்திரம் இருக்குது. அதையும் உங்களுடைய வீட்டுல வச்சு சொல்லி அதை நிவர்த்தி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். அதே ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா அந்த கல்யாணம் வந்து பத்திரிக்கை அடிச்சு நின்று போச்சாமா அப்படின்னு எங்கெல்லாம் சொல்றாங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு மைனஸுக்கு அப்புறம் ஒரு பிளஸ் ரெடியா இருக்கும். அதனால இந்த பத்திரிக்கைய ஊரெல்லாம் கூட்டி ஒரு பிரச்சனையாய் நின்று போய் இன்னொரு கல்யாணம் நடக்கிறதுக்கு பதிலா நீங்களே அந்த தடையை நீக்கிட்டு வரக்கூடிய கல்யாணத்தை முழு சம்மதத்தோட ஏத்துட்டீங்கன்னா திருமணம் தடை தோஷம் இன்றோடு நிவர்த்தி. இதை செஞ்சு பாருங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமா இருக்கும். இந்த பதிவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேத்துக்கு இதை ஷேர் பண்ணுங்க. திருமணம் ஆகாம இருக்கிறவங்க மேல ரொம்ப ஆதங்கம் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை பதிவை அனுப்புங்க. அவங்க இதை போய் பார்த்து செய்து நல்லபடியா வந்தாங்கன்னா அவங்க வாழ்ந்தால் அதை அனுப்புனவங்களுக்கு ஒரு நல்ல புண்ணியம் கிடைக்கும். எனக்கு இவர் சொல்லித்தான் அதை செஞ்ச அப்படின்னு. அதனால இந்த பதிவு உலகத்துக்கு சமர்ப்பணம். அதனால இது யாருக்கு வேணாலும் நீங்க தாராளமா ஷேர் பண்ணுங்க, நல்லா இருக்கும். பிரசன்ன சோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.